கருத்துக்களை பகிர்வதற்காக பாஜகவின் தேசிய செயலர் திரு ஹெச் ராஜா அவர்கள் இணைப்பில். சார் வணக்கம். இணைப்பில் வந்து மிக்க மிக்க நன்றி.
வணக்கங்க.
சார், இப்போ பாஜகவினரிருந்து அதாவது அனுமதி இல்லாமல் இந்த கையெழுத்து இயக்கம் நடத்துவதாக கூறி முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டிருக்காங்க. உங்களுடைய பார்வை சார்?
ஆமா, மக்களை சந்தித்து கையெழுத்து வாங்குறதுக்கு எதுக்குங்க அனுமதி? ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டம் அப்படின்னா அனுமதி வாங்கணும், அது எனக்கு புரியுது. ஆனால் ஒரு மக்களை சந்தித்து கையெழுத்து பெறுவதற்கு எதற்கு அனுமதி வாங்கணும்? ரெண்டாவது, இந்த அரசாங்கம், நான் ஏற்கனவே சொன்னேன், இவர்கள் இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையை வெளியில கொண்டு வந்ததுக்கு காரணமே மொழி விஷயத்தில் திமுக தோற்று போயிருக்கிறது.
ம்
ஏனென்றால் அவங்க குடும்பம் மும்மொழி பள்ளிக்கூடம் நடத்துது, அவங்க குழந்தைகள் படிக்குது, கல்வி அமைச்சரோட பையன் பிரெஞ்சு படிக்கிறாரு. ஆனா நம்ம ஏழை தொழிலாளி விவசாயி தமிழன் குழந்தை ஏன் அரசு பள்ளிக்கூடத்துல மூணாம் மொழி படிக்க கூடாது? இதனால மக்கள் இதை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால பயந்து போய் இன்றைக்கு இவர்கள் இந்த கையெழுத்து இயக்கத்தை தடை பண்ணி, அதுவும் ஒரு பெண்மணி முன்னாள் ஆளுநர், அவங்கள மரியாதை இல்லாம குண்டு கட்டா தூக்குவாங்களா போலீஸு? எவ்வளவு தூரம் ஒரு அராஜகமா பாசிஸ்ட் கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல இருக்குங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணம் தேவையில்லை. ஆகவே இந்த ஆணவத்தால் ஸ்டாலின் அரசு அழியும் என்பதில் எனக்கு இருவேறு கருத்து கிடையாது.
ஆனால் சார், இப்போ நீங்கள் அந்த காட்சிகளை பார்த்தோம். நீண்ட நேரம் வந்து மேடம் கூட அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க, மேடம் இந்த மாதிரி அனுமதி இல்லாமல் ஒரு இயக்கமாக நடத்தக்கூடாது, நீங்கள் தனிப்பட்ட முறையில் போனால் பிரச்சனை இல்லை, ஒரு இயக்கம். இப்போ நேச்சுரலி சார், இப்போ ஒரு கவர்னர் முன்னாடி போகும்போது நிறைய பேர் உள்ள வருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா, அப்போ அந்த இடத்துல வேற ஏதாவது சட்டம் ஒழுங்கு அவங்களுக்கே அச்சுறுத்தல் ஏதாவது இருந்துச்சுன்னா அது பிரச்சனையா மாறுமா மாறாதா? அப்போ நீங்கள் சட்டம் ஒழுங்கு என்ன சொல்லுவீங்க?
போலீஸ் அப்ப பாதுகாப்பு கொடுக்கணுமே ஒழிய கவர்னரை அவமானப்படுத்துவீங்களா? அவங்களோட மூவ்மெண்ட்டை தடுப்பீங்களா? It is not a fascist government.
ம்
மிகப்பெரிய சர்வாதிகார ஆட்சி தமிழகத்துல ஜனநாயகத்திற்கு தமிழ்நாட்டுல ஆபத்து இருக்குங்கிறதுக்கு இன்றைய சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. நான் கேட்கிறேன், இந்த அரசாங்கம் சென்சிபிள் கவர்மெண்டா? சார், நீங்க இன்னைக்கு கொடுத்திருக்கிற மைலேஜ் பிஜேபிக்கும் இந்த இஷ்யூவுக்கும் எவ்வளவு தெரியுமா?
ம்
ஒரு சென்ஸ்லெஸ் கவர்மெண்ட், புத்தி இல்லாத ஒரு அரசாங்கங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணம் வேண்டாம்.
இல்லை ஹெச் ராஜா சார், நீங்கள் ஒரு அட்வொகேட், உங்களுக்கே தெரியும்.
இன்னைக்கு நீங்க பிஜேபிக்கும் இந்த இஷ்யூவுக்கும் நீங்க கொடுத்திருக்கிற பப்ளிசிட்டி உங்களோட முட்டாள்தனத்தினால, இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு வந்து மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்க.
ம்
ஒரு ராத்திரிக்குள்ள ஒரு லட்சத்துக்கு மேல டிஜிட்டல் சிக்னேச்சர் வந்திருக்குங்க.
ம் ம் ம்
இந்த இந்த issue is very popular against D M K. ஏன்னா நான் சொல்றேன், மாண்புமிகு முதல்வரோட மகள் செந்தாமரை சபரீசன் நடத்துற பள்ளிக்கூடத்துல தமிழ் அழிப்பு, ஹிந்தி வளர்ப்பு இது நடந்து கொண்டு இருக்கா இல்லையா?
இல்லை, அது அதுக்கு தானே சார் முதலமைச்சர் ஒரு பெரிய நீண்ட ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருந்தாரு, ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தாரு.
அது வெட்கமே இல்லையா உங்களுக்கு?
திமுக நடத்தக்கூடிய பள்ளிகளை அதற்கு காரணமும் மத்திய அரசு தான், மத்திய அரசினுடைய நிர்பந்தம் காரணமாகத்தான் இங்க ஹிந்தி நடத்துறோம்.
என்ன பதிவு? நான் கேட்கிறேன் உங்களை, யாரு சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி சார் என்னோட ஒரே கேள்வி, what healthy reason you have chosen C B S E?
ஆ
ஏன் சமச்சீர் கல்வி நடத்தப்படாது? உங்க தகப்பனார் கொண்டு வந்தாதானே, அவரையே நீங்க மதிக்க மாட்டீங்களா? சமச்சீர் கல்வி பள்ளிக்கூடம் நடத்த வேண்டியதானே முதல்வருடைய மகள்.
ஓகே,
எதுக்காக நீங்க சிபிஎஸ்சி நடத்துறீங்க?
இல்ல அதை நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல சார், அதை நம்ம டிசைட் பண்ண முடியாது.
உங்களுக்கு பொழப்புக்கு
அவங்க it is discretion of the particular individual இல்லையா?
யாரு டிசைட் பண்ற? நான் அவங்க ஏன் டிசைட் பண்ணலன்னு கேட்கிறேன். முதல்வர் குடும்பமே கருணாநிதியை மதிக்கவில்லை, தமிழை மதிக்கவில்லை, சமச்சீர் கல்வியை மதிக்கவில்லை. அதனுடைய எடுத்துக்காட்டு தான் Sunshine Montessori.
Okay okay sir, இப்போ இதில் ஒரு இன்னொரு கேள்வி.
ம் நீங்க ஏன் சார் அது சூஸ் பண்ணீங்க? நீங்க ஏன் சமச்சீர் கல்வி சூஸ் பண்ணல? நான் முதலமைச்சரா இருந்தா நான் சொல்றது வேற செய்யறது வேறையா இருக்காது.
ஓகே
ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்றது வேற செய்யறது வேற. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? நீங்க ஹிந்தி சொல்லி கொடுப்பீங்க, பள்ளிக்கூடம் நடத்துவீங்க. ஏன்னா ஒன்றரை லட்சம் பீஸ் வாங்கலாம். சமச்சீர் கல்விக்கு முந்நூறு ரூபாய்க்கு மேல பீஸ் வாங்க முடியாது.
ஓகே
பணம் சம்பாதிக்க எல்லாம் காசு, பணம், துட்டு, மணி, மணி. ஸ்டாலின் சர்க்கார் அதுதான்.
ராஜா சார், இப்போ நீங்களே வந்து ஒரு அட்வொகேட், இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு ஒரு இன்சென்சிபிள் சென்சிபிளாக இது பண்ணலை அப்படிங்கிற, இப்போ இன்சென்சிபிளாக இருக்குன்னு சொல்றீங்க. பட் ஒரு ஒரு முன்னாள் ஒரு எக்ஸ் கவர்னர் போகும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு இன்மை நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சட்டம் ஒழுங்கு அந்த இடத்துல கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா?
You send the police, அவங்க பாதுகாப்பு கொடுங்க, அங்க போய் நில்லுங்க
ம் இல்லை, ரெக்குயர்மெண்ட் கேட்க வேண்டிய நீங்கள் தானே சார். ரெக்குயர்மெண்ட் நம்ம தானே கேட்கணும், நம்ம கேட்டால் தானே அவங்க கொடுக்க முடியும்.
சார். எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு அவங்க சொல்றாங்க.
ஆ இல்லை, if at all something happens, இப்போ if if at all something happens அப்படி ம்
பாதுகாப்பு அவங்களுக்கு உங்க இல்ல ஒண்ணும் இல்ல உங்க இல்ல இல்ல உங்களுக்கு ஒரு தீர்ப்பை நான் சொல்றேன்.
சொல்லுங்க சார். ம்
இருபத்தி இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி நாலு ஜனவரி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டம் பொழுது இதே காரணம் சொல்லி கோவில்கள்ல அதுக்கு வந்து விசேஷ பூஜை பண்ணக்கூடாது அப்படின்லாம் அவங்க கட்டுத்திட்டம் போட்டாங்க ஹிந்து விரோத அரசு.
சரிங்க. ஓகே. ம்
அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லிட்டு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் போங்கள், அனுமதி கேட்டு அவர்கள் உங்களிடம் வர வேண்டாம் என்று நீதிமன்ற தீர்ப்பு இருக்குங்க. நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு.
Okay,
Let them not come to you, you go there அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த அராஜகம் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியா ஒரு போலீஸ் ராஜ் அராஜகம், சர்வாதிகார ஆட்சி, ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்ட் வேற எங்கேயும் கிடையாது இந்தியால.
ம் ம் ஓகே.
அவ்வளவு மோசமான ஒரு காட்டு தர்பார் நடக்குதுங்க.
இப்போ
Virtual police Raj is there in Tamil Nadu.
இப்போ இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிச்ச மூலமா நீ என்ன அச்சீவ் பண்ண முடியும்னு நீங்க இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க சார்?
நீங்க இந்த அரசாங்கத்தினுடைய மக்க ஏழை எளிய மக்களுடைய குரல் வலையை நெரிக்கின்ற சர்வாதிகார போக்கை மக்களிடம் முதல் எக்ஸ்போஸ் பண்ணணும்.
ஓகே ஓகே
ஒண்ணு. ரெண்டாவது, உங்க குழந்தை வெக்கமா இல்லையா மகேஷ் பொய்யாமொழிக்கு? தம் பையன் வந்து தமிழ் படிக்கலன்னு சொல்றார் சார் அவர் டிவியில வந்து, நான் தமிழ் படிக்கல, நான் பிரெஞ்சு படிக்கிறேன்.
ம்
அப்போ உங்களுக்கு என் குழந்தை பிரெஞ்சு படிக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க ஏற்பாடு பண்ணணுமா வேண்டாமா?
ம்
நான் வந்து ஒன்றரை லட்சம் ஃபீஸ் கட்டி சன்ஷைன்ல படிக்க முடியாது.
ஓகே
அப்ப என் குழந்தைகளுக்கு நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து எந்த மொழி வேண்டுமானாலும் படிக்க, ஏனென்றால் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருக்கார், ஒரு குழந்தை ஒரு பள்ளியில நான் தெலுங்கு படிக்கணும்னு விரும்பினால் கூட அதுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
ம்
கடமை தவறிய மக்கள், ஏழை எளிய மக்களின் நலன் தவறிய ஒரு ஸ்டாலின் அரசுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் பாருங்க, இந்த இஷ்யூ நேற்று ஒரு நைட்டுக்குள்ள சார் டிஜிட்டல்ல more than one lakh people signed.
Okay
நீங்க பாருங்க, இது மாபெரும் இயக்கமாக அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஏழு மொழி போராட்டத்தின் மூலம் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இதே மொழி விஷயத்திலே இது மண்ண கவ்வும் தோல்வியுறும். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
ரைட் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி மூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத. நன்றி, ரொம்ப நன்றி எச் ராஜா சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
நல்லது, நல்லதுங்க, நன்றி.
நன்றி.